வளம் பொங்கி நலம் பொங்கி வளமான நாட்டில் குடிமக்கள் சமாதான மந்திரியாரே.
ஐயா
இறைவனிடத்திலே வர வாங்கி விட்டோம், இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டோம்.
ஆஹா ஆ
இப்போது நாட்டு வீட்டை கவனித்தவன் நாட்டை கவனிக்கிறோம்.
ஆமா.
நாட்டிலே இந்த சிமாசனத்தில் அமர்ந்து நம்ம தேடி யாருன்னா வருகிறார்களா இல்ல குடிமக்களிடம் சந்தோஷமா இருக்கிறார்களா பாப்போம்.
ஆஹா ஆ அப்படியே ஆகட்டும் சாமி.
நாடு சும்மா கிடந்தாலே கிடக்கும், இந்த நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும்.
சும்மா கிடந்தாலும் கிடக்கும், ஒரு நகரிக்கு ஓடுவது கெடுக்கும் கெடுக்கும், சும்மா கிடந்தாலும் கிடக்கும்.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், இந்த நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும் தடுக்கும்.
சும்மா கிடந்தாலும் கிடக்கும்,
நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும். வாடாங்க.
ஐயா வணக்கம்.
இந்த கனகாபுரி பட்டினத்திலே வசித்து வரக்கூடிய நாங்கெல்லாம் குடிமக்கள்.
ஆஹா ஆஹா ஆ சரி,
குடிமக்கள்னா வேற எதனா நினைச்சிட்டு போற
நான் கூட தான்ப்பா
குடிமக்கள், இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள்.
விவசாயிகள் மக்கள்.
ஆஹா
ஐயா மந்திரி, நானு குடி மக்கள் தான்.
இருந்தாலும்
தெரியும்.
இருந்தாலும் இன்றைய நாளையிலே அந்த
ஆ ஆஹா
பெருங்குடிமகன்,
புறமாக மகாராஜா இருந்தால்
ஆஹா
சாதாரணமான குடிமகன் அல்ல.
குடிமக்கள் வந்திருப்பதாக சொல்லிவா.
ஆகட்டும் சாமி. மகாராஜா,
மந்திரியாரே, என்ன ஓட்டம்?
நம்ம நாட்டிலே வாழக்கூடிய குடி மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
ம் ம் அப்படியா?
ஆ
அப்படியானால் என்ன காரணமோ தெரியல, நம்மை நாடி வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
எதுவா இருந்தாலும் சரி, வரச்சை நான் பேசிக் கொள்கிறேன்.
ஆ ஆகட்டும்.
ஓ
என்ன வரும்படி உத்தரவு.
மகாராஜா வரும்படியாக உத்தரவு. நடங்க போலாம்.
சரி போகலாம்.
போனாலும் வச்சுக்கிறீங்க.
அவையம்மா அவையம் ஐயா
ராஜதீரனே ஐயா, ராஜதீரனே
கேளுங்கள் மகாராஜா, நாங்க நாட்டிலே வசித்து வரக்கூடிய குடிமக்கள்.
ஆ ஓ
குடிமக்களா இருந்தாலும் நாங்க செய்யக்கூடிய விவசாயத்தை எல்லாம்
ஆ இப்ப பாதம் பாதமடைந்த குடிகளே பாங்குடனே வாழ்குவீர். பாதமடைந்த குடிகளே பாங்குடனே வாழ்குவீர், வாழ்குவீர், வாழ்குவீர். குடிகளே, மன்னனை கண்ட உடனே பணிவு வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா,
பாதத்தை பணிந்திருக்கிறீர்கள். எப்போது சுகம் நலமாக நீங்கள் வாழ்ந்திருக்கிறோம்.
நாங்க நலமாக இருப்பதில்லை மகாராஜா.
ஏ ஆ
ஏன்னா நாங்க செய்யக்கூடிய விவசாயத்திலே காட்டோரம் சாமி.
ஓஹோ
அந்த விவசாயத்தை எல்லாம் காட்டு மிருகங்கள் எல்லாம் வந்து அந்த செய்யக்கூடிய விவசாயத்தை எல்லாம் அழித்து விடுகிறது.
ஆ ஆ ஓ
நாங்க எப்படி இந்த நாட்டிலே வாழ்வது?
ஓ ம்
வாழ்வதற்கு வழி கிடையாது. நாங்க செய்யக்கூடிய விவசாயத்தை எல்லாம் அழித்து விடுகிறது.
ஓ
சாப்பிடுவதற்கு பெண்டாட்டு பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு சாதம் கிடையாது.
சரி.
இருந்தாலும் அந்த குறையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் அப்படி மன்னனாக இருந்து குறைய தீர்த்தால் பார்ப்போம்.
ஆ ம் ம்
தீர்க்கவில்லை என்றால் நாங்க அயல் நாடு சென்று பிழைத்துக் கொள்கிறோம் சாமி.
கண என் நாட்டு குடிமக்களை, ஏனென்றால் நீங்க செய்யக்கூடிய வெள்ளாமைகள் எல்லாம் வந்து காட்டு மிருகம் வந்து அழித்து விடுகிறது.
ஆமா, ஆ ஆமா, ஆ
ஆகையால் அந்த காட்டு மிருகத்தை நான் நான் காட்டிலே சென்று நான் வேட்டையாடி அப்புறம் அதை செய்து விடுகிறேன்.
ஆ ஆமா, ஆ ஆ அயல் நாடு போகக்கூடாது.
ஆனால் என் நாட்டில் இருந்து நீங்க போகக்கூடாது. உங்களுக்கு வேண்டுமான தேவையான ஆடை ஆபரணம் உண்ண உணவு நான் தருகிறேன்.
ஆ ஆ உணவு தருகிறாயா?
ஆ பரப்படு, நான் பார்த்துக்கிறேன்.
நாங்க சென்று வரட்டுமா சாமி? அப்படி ஆகட்டும்.
ஏய் மந்திரியாரே,
ஏய் கல்திரியா,
டேய் மந்திரியாரே,
ஐயா,
டேய் வில்லேஜோடா, டேய் வில்லு அம்பலா தூக்கிட்டு வாடா.
இல்ல இல்ல
அந்த கறி வாங்கிக்கிறான் பாரு,
இல்ல இல்ல
இல்லையா?
சன்றிங்க வாய மானானிட்டான்.
சரி ஆச்சு, டேய் வாடா.
ஆ, நாங்க அப்பயே சொன்னங்க எடுத்துன்னு போலாண்டான்னு.
ஆ என்னன்னு பரவாயில்ல விடு. அது நான் அப்பதான் எந்த நேரத்துல எது எப்படி நடக்குமோ எல்லாம் சிவன் சித்தம். இதுக்கு மேல நம்ம தயாரா வரணும், ஒண்ணும் பண்ண முடியாது. சரி வா.
ஆ
ஏய் மறுபடியும் பேசு.
அம்மா, ஏய் அமைதியா இருக்கா?
ஏமா லட்சுமி அம்மா பேரு எனக்கு பானாயிடுச்சு. இதுக்கு மேல உங்களே தான் கூப்பிடுவேன் நான். நீங்க பேசுனீங்கன்னா நாங்க பேச முடியாது. ஏன்னா கீரை வேலை ஏற நாங்க டெய்லி பேசுற நடக்கான பேசவே முடிய மாட்டேங்குது, தொண்டையெல்லாம் வலிக்குது இப்போ. அதனால நீங்க பேசாத இருந்தா தான் நாங்க என்ன பேசுறோங்க தெரியும்.
அவ பேசும்போது நீ அமைதியா இரு.
ஈசு அவங்க பேசி முடிட்டுங்க.
என்னத்துக்கு பேசுற?
இப்போ நாட்டிலே நாட்டை ஆண்டேன், குழந்தை இல்லை.
ஆ ஆமா
பிறகாக ஈஸ்வரனை நினைத்தேன், குழந்தை வரம் கொடுத்தார்.
ஆமா
என் மனைவி வீட்டிலே விட்டு விட்டேன்.
ஆ
இப்போ நாங்க எங்க போனோம்? குடிமக்கள் வந்து குறையை தீர்க்க சொல்லிட்டாருங்க.
ஆமா.
வீட்டை
வேட்டையாட கனகராஜன், வேட்டையாட கனகராஜன் கையில் கொண்டு
என்ன இது?
கானகம்
இதுதான் பெருத்த கானகம்.
கானகம். ஆமா ஆ ஆமா வேட்டையாட வேண்டும்.
கானகத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கானகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? வேட்டையாட வேண்டும் இல்லையா?
ஆமா ஆ
கதலை கதலை ஒரு மதியான போகுதே.
போகுது.
கதலை கதலை ஒரு மதியான போகுதே.
ஆ
அதெல்லாம் எடுத்து ஓடுதுங்க மிருகங்க.
பாத்தியா?
ஆ ஆ
ஒன்னு ரெண்டு மூணு நாலு இப்படி ஓடுதுவார்.
ஓடுது.
கதலை கதலை ஒரு மதியான போகுது.
இந்த பக்கம் ஒரு மூணு நாலு ஓடுது.
டேய் கழுத்துக்க விட்டுருவோம்.
யானை யானை.
எது போறது யானையா?
அட அவங்க இல்ல சார், காட்டுல.
அது யானையா பூனையா யாருக்கு தெரியும்?
அதோ பார், அங்க பார், அதோ பார், புள்ளி மான் ஒன்று துள்ளிய போகுது.
அங்க பாரு, அங்க பாரு.
புள்ளி மான் ஒன்று துள்ளிய போகுது.
துள்ளிய மகனொன்று துள்ளிய கலர் கலரா போகுது மானு.
ஏய், அது மானா ஒட்டகம்.
மான், சிங்க, சிறுத்தை, சென்னாய், ஆனை, இது எல்லாம் நாம நடித்திருக்கிறோம்.
ஆமா. மான், சிங்கம், சென்னாய்.
எல்லாம் நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
ஆமா. நானும்.
அதனால சற்று நேரம் களைப்பாரி, அதன் பிறகு மறுபடி வேட்டையாடுவோம்.
ஆமா. ஆ ஆ.
இதோ பாருங்க, பெருத்த ஒரு மரம் இருக்கிறது.
ஆமா.
இது அடியிலே நாம சற்று ஓய்வு எடுத்து பிறகாக நாம போவோம்.
ஆமா. ஆகட்டுங்க.
ம், ஆகட்டும்.
ஆ, ஏத்துறப்பா. வந்தாலும்.